அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருதேவா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் எறும்புக்கடை யானை முதல் எண்ணற்ற கோடி ஜீவன்களுக்கு நாதனாகிய எப்பொருளுக்கும் ஒப்புமை இல்லாத ஏக பரம்பொருளான எல்லாம் வல்ல இறைவனை அகத்தே நினைந்து தொடக்குகின்றோம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் அன்புக்கும் பாத்திரமாகிய எங்களது பகுதியிலே இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்களே, சத்யபாமா பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் அவர்களே, பல்லாவரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பேர் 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 திருமதி தமிழ்ச்செல்வி அம்மா அவர்களே, நம்ம இல்லத்திலிருந்து இந்த வீட்டை பாதுகாப்பாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி இல்லத்தினை பாதுகாப்பாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புவனேஸ்வரி திருமதி புவனேஸ்வரி அவர்களே, இல்லத்தில் தினசரி கோலமிட்டு மிக அழகுபடுத்தி எனக்கு நேரத்திற்கு மருந்து கொடுக்கும் வேலையெல்லாம் உணவு அத்தனை வேலையும் எனக்கு பார்த்து கொள்ளக்கூடிய செல்வி ஜெயஸ்ரீ அவர்களே, மலேசியாவிலிருந்து சென்ற ஆண்டு பினாங்கு மாநிலத்திலிருந்து எனது நண்பர் தியாகராஜன் தியாகு அவர்கள் வந்திருந்தார்கள். இந்த முறை மலேசியாவிலே பெரிய ஒரு மாநிலம் சிலாங்கூர் மாநிலம். அந்த மாநிலத்தின் ஒரு பெரிய பகுதியாக தமிழர்கள் மட்டும் அதிகமாக வாழக்கூடிய பகுதியாக பெட்டாலிங் ஜெயா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய எங்கள் அன்பு நண்பர், நாங்கள்லாம் ஒரு குடும்பம் மலேசியாவில், திருவாளர் மாச்சாப் அவர்களை, ஏன்னா புதுசாக ஒரு பேர் இருக்குதுன்னு பார்க்காதீங்க. மாச்சாப்புங்கிறது ஒரு அம்மனுடைய பேர். அது வந்துட்டு சிங்கப்பூர்கிட்ட இருக்குது. அந்த அம்மனுடைய பேரை நிறைய பேர் வச்சுருப்பாங்க, அதை இவருக்கு வச்சுருக்காங்க மாச்சாப் அப்படின்னு பேர். அவங்க மனைவி அங்கே இருக்காங்க. அவங்க அவங்க பள்ளிக்கூடத்து வாத்தியார், இப்போ தான் ரிட்டையர்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. மாச்சாப் அவர்களுடைய அண்ணன் மகன் குமார் அவர்களே, ஏன்னா அவர் பேர் அது இல்லை, நான் திட்டுற பேர், அதனால் குமார்ன்ற பேர். எங்களது அகில இந்திய அளவிலே மருத்துவ பேசிக் மெடிக்கல் சயின்ஸ் அதனுடைய ஆய்வுக் கழகம் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பகுதி, வேளச்சேரி, நம்ம பகுதிக்கு பேர் என்னங்க, பள்ளிக்கரணை, தரமணி அந்த பகுதியிலே நான் அதனுடைய Indian Association of Biomedical Scientist அப்படிங்கிற ஒரு அகில இந்திய ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவன். எல்லோரும் இரண்டு மூன்று ஆண்டுகள் இருப்பார்கள். நான் மட்டும் முதல் முறையாக ஐந்து முறை இருந்தேன். ஆறாவது ஆண்டு வேண்டாம் என்று வந்துவிட்டேன். எங்களுக்கு எக்ஸிக்யூட்டிவ் செக்ரட்டரி எங்களுக்கு எல்லா வேலைகளும் எடுத்து எங்களுடைய அலுவலக நிர்வாகத்துக்கு தேவையான அத்தனையும் எங்களுக்கு செய்து கொடுக்கக்கூடியவர் திருவாளர் ஜெயராமன் அவர்களே. அவங்களுக்கு பக்கத்தில் எங்களுக்கு எதிர்த்த வீட்டில், நம்ம வீட்டில் எதிர்த்த வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க நாகூர், நாகூர் கனியா நாகூர் பிச்சையா, நாகூர் பிச்சை. அவங்க நம்ம எதிர்த்த வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் அவங்கள கூப்பிடணும்னு நினைப்பேன். அது ஏதோ அந்த கட்டம் வரும்போது மறந்துடுவேன். இந்த முறை முதல்ல பட்டியலை போட்டு இவங்கவங்கெல்லாம் கூப்பிட்டோன்னு சொல்லி அவங்களையும் கூப்பிட்டேன். அவங்க எங்கள் நகர்ப்பகுதியில் அங்கே ஒரு இது நடத்துகிறாங்க, அதுக்கு எல்லோரும் போயாகணும், அதுக்குள்ளே நம்ம இதுக்கு வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. மருத்துவர் ஐயா வந்துட்டு சொல்ல வேண்டியதில்லை, அவங்க ஒரு பெரிய மருத்துவமனை தாம்பரத்தில் இருக்குது, நிறைய புகழ்பெற்ற மருத்துவமனை. அவங்க நல்ல பெரிய சீனியர் டாக்டர். அவங்க எங்களோட இவர் ராமர், அயோத்தியில் ராமர் கோயில் திறந்தப்போ எங்களோட வந்து முதல் தரிசனம் எங்களுக்கு தான். நாங்கள்லாம் பக்கத்தில் ராமர் பக்கத்தில் இருந்து பார்த்தோம். இராணுவத்துக்காரங்க எங்களை கூட்டி போய் நிற்க வச்சு எங்களோட வந்தாங்க. அது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அவங்க இந்த பகுதியில் ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல, அவங்க வெளியில் எங்கேயோ வச்சு பண்ணுறாங்க. நமக்கு ரொம்ப அன்பானவங்க. எனக்கு மருத்துவ ரீதியாக நவீன மருத்துவ அறிவியலின் அடிப்படையில் எனக்கு ஆலோசனையெல்லாம் அவங்க தருவாங்க. அப்படி அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்தது பல்லாவரத்திலிருந்து அவர் பெரிய உலகமே இன்றைக்கி இயங்குது இல்லையா, அந்த இயங்குறதுக்கு காரணமே நடராஜர்னு சொல்லுவாங்க. அவர் தான் அது. ஐயா பல்லாவரத்தில் வந்திருக்கிறாரு. அவங்க மகன் வந்திருக்கிறாரு. அப்புறம் எல்லாரையும் வருக வருகன்னு அழைக்கிறேன். பக்கத்தில் அவங்க பாலாஜி, அவங்க வந்துட்டு நம்ம பேராசிரியருடைய அக்காவுக்கு கணவர். அவங்க வந்து டெல்லியில் இருந்தாங்க. யூபி, டெல்லி அப்படி வட மாநிலங்கள் எல்லாம் இருந்துட்டு வந்தவங்க.
எனக்கு பேராசிரியர்லாம் எனக்கு பழகிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி யூடியூப் மூலமாக அவங்க என்னை தெரிஞ்சு வச்சுருந்தாங்க, நேரு பழக்கம் இல்லை. அப்புறம் இவங்க மகளுக்கு கல்யாணத்தப்போ தான் நம்ம சந்தித்தோன்னு நினைக்கிறேன். இப்போ அவங்கெல்லாம் அந்த பெருங்களத்தூரில் இருக்காங்க, வந்திருக்காங்க. அழைச்சேன், வர்றேன்னாங்க. அவங்க ம மனைவி வரலை, தெரியல, அவங்க எதுனா வேறு வேலை வச்சுருக்காங்களோ என்னமோ அப்படி. அப்புறம் பக்கத்தில் நிற்கிறவர் வந்துட்டு எங்கள் மேஸ்திரி. பாருங்கள், இது ஒன்றடி கீழே இருந்தது, அதை அப்படியே ஒன்றடி மேலே தூக்கி வீட்டெல்லாம் புதுசாக எல்லாம் மாற்றி ஒரு முப்பது முப்பத்தேழு லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த வீட்டை ஒழுங்குபடுத்தினார். எங்களுடைய கட்டுமான பணிகள் அப்படின்னா அவர் தான். இப்போ எங்களுக்கு இம்காப்ஸ்ன்னு இருக்குது திருவான்மியூரில். அந்த இம்காப்ஸில் நான் ஒரு அந்த மீட்டிங் ஹால், அப்புறம் ஒரு பெரிய கெஸ்ட் ஹவுஸ், அதெல்லாம் ஒரு அஞ்சு கோடி ரூபா செலவில் செய்கிறதா இருக்கிறோம். அதெல்லாம் அவர் தான் பண்ண போகிறார். அவர் இப்போ வந்துட்டு தமிழ்நாடு ஆஸ் வெல் அஸ் ஆந்திரா, ஆந்திராவில் வந்துட்டு பெரிய கான்ட்ராக்ட்லையும் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நல்ல நேரம் இதுக்கு வந்துட முடிஞ்சிச்சு, ஃபோன் பண்ண வந்துட்டார். அதுக்கு பின்னாடி ஆ அந்த தம்பியெல்லாம் நம்ம வீட்டில் இப்போ அவங்க வந்துட்டு பாருங்கள், இந்த முந்தியெல்லாம் நான் சொல்லுவேன், கேட்டில் நாய் வீட்டில் நான் அப்படின்னு சொல்லுவேன் எங்கள் நண்பர்கள்கிட்ட வேண்டியவங்ககிட்டலாம். அந்த மாதிரி தனிமையில் இருந்தேன். அப்படி நேரத்தில் யாராவது நம்ம வீட்டை பார்த்துக்க வரமாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கிற நேரத்தில் என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், நாங்கள் வச்சு ஒரு இது நடத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது என்னது, ஒரு தர்மசாலை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். அவர் அங்கே இருக்கார், நந்தி சரவணன் சொல்லி. அவர்கிட்ட சொல்லி அவர் மூலமாக தான் இவங்க நெய்வேலியில் இருக்காங்க. அவங்க குடும்பத்தோடு வந்து இந்த வீட்டை பார்த்துக்கிறாங்க. அவங்க வீடு அவங்க பார்த்துக்கிறாங்க. அவங்களுடைய அவர் பேர் வந்துட்டு பரமசிவம். அவர் மகன் இன்னும் இன்னொருத்தனை எங்கே காணோம், எங்கப்பா எங்கே கம்பெனி, அதோ அவரும் அவங்க மகன்தான். அந்த ஐயா பேர் பரமசிவம் சொல்லிட்டேன். அங்கே நம்மளெல்லாம் பிடிச்சி உலகத்துக்கெல்லாம் உலகத்துக்கெல்லாம் அனுப்புகிறவர் அவர். அவர் தான் நம்மளோட ஆஸ்தான, ஆமாம், கே கேமராமேன். ஆமாம், அவர் பேர் சேகர். நமக்கு ரொம்ப நாளாக நண்பராக இருந்து நிறைய ப்ரோக்ராம்லாம் செஞ்சு கடைசியில் நமக்கு ஆஸ்தான படப்பிடிப்புக்காரர் ஆகிட்டார். எல்லா நிகழ்ச்சிகளையும் அவர் தான் செய்வார். ஆக இப்படி இன்னும் நிறைய பேர் வரணும். அவங்கவுங்க சூழ்நிலை என்னன்னு தெரியல. இறைவன் எதை நாடுறானோ அது நடக்குது. நம்ம தொடர்ந்து இந்த கொடியேற்றம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆண்டும் ரொம்ப திட்டமெல்லாம் தீட்டி செய்யலை. உடனே நினைப்போம், உடனே எல்லாம் சொல்லி அன்பு உள்ளவங்க வந்துடுவாங்க. அப்படி வந்து ஐயா வந்துட்டு எட்டு மணிக்கெலாம் வெளியில் இருக்கணும். நான் ஒரு ஏழரை மணிக்கு வந்துட்டு நான் ஒரு வாழ்த்திட்டு நான் கிளம்பிடுறேன் அப்படின்னாரு. சாப்பிட்டு போகணும் ஐயா அப்படின்னு. அதெல்லாம் முடியாதுன்ட்டார் முதல்லையே. ஆமாம், அது அந்த மாதிரி. இப்போது நம்ம அறிமுகங்கள் இப்போது செய்துக்கிட்டோம். அடுத்ததாக சுதந்திர தினம் எழுபத்தேழு ஆண்டுகள் நிறைவு எய்தி எழுபத்தி எட்டாவது ஆண்டு இன்றைக்கி தொடங்கியிருக்குது. நான்லாம் பள்ளியில் படிக்கும்போது சுதந்திர தினம்னா எங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டம். அன்றைக்கி ஏதாவது ஒரு நாடகம் எங்கள் பள்ளியில் நடத்துவோம். அந்த நாடகத்தில் முக்கிய பங்கு நான் அப்போவே நான் நடிகன். பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது நான் நடிகன். அலெக்சாண்டரா நடித்தேன், புருஷோத்தமனா நடித்தேன், இங்கே கோவலனா நடித்தேன், வாயில் கா இப்படி நிறைய போ இதெல்லாம் எடுத்து அப்போவுமே பண்ணி, அதனால் இந்த வரலாறெல்லாம் எனக்கு சும்மாவே உள்ளே பதிஞ்சது. அன்றைக்கி நாங்கள் படித்து படித்து பேசுவோம் இல்லையா, அதனால் அதெல்லாம் பதிஞ்சது. அப்போவுமே சுதந்திர தினம்னா எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுக்கு அடுத்தது குடியரசு தினம். அன்றைக்கி நாங்கள் மந்திரி சபையெல்லாம் நடத்துவோம் எங்கள் ஸ்கூல்லையே. அதுலேயும் நான் பங்கு பெற்றிருப்பேன். நான் விவசாய அமைச்சராகவும் உணவு அமைச்சராகவும் இருப்பேன். ஏன்னா சோறு கண்ட இடம் எனக்கு சொர்க்கம். அதனால் அங்கேருந்தே ஆரம்பித்தது தான் அப்படி இருந்தோம். இன்றைக்கு நம்ம இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா தொடக்கத்தை அன்று நாமெல்லாம் இன்று இங்கே கூடியிருக்கிறோம். இது தொட்டு சுதந்திர ரீதியாக நாடு ரீதியாக ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிவிட்டு நான் நிறுத்திக்கிறேன். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைய நிலை பொதுவாக அரசியல் ரீதியாக பேசி யார் மனமும் புண்படுத்துறது என்னோடய நோக்கம் இல்லை. ஆனால் நான் நிறைய மனத்தை வந்துட்டு புண்படுத்த மாட்டேன், நசுக்கி நொறுக்கி தூள் தூளாக்கிடுவேன், அவ்வளோ நல்லவன். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு. சுதந்திரம் பெறக்கூடிய காலத்தில் இந்த வரலாறு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டணுன்றதுக்காக வேண்டி சொல்கிறேன். இங்கே என்ன பிரச்சனைன்னு சொன்னால், சுதந்திரத்தை வாங்கிட்டோம்னா இதை மக்கள் சிந்திக்கணுன்றதுக்காக வேண்டி நான் இதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். சுதந்திரத்தை வாங்கிட்டால் இந்த நாட்டை ஆள்றது யார் அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்தது. அன்றைக்கு இருந்த பேர்கள் சொல்ல விரும்பலை. இருந்த பெரும் பொறுப்பில் இருந்தவங்களாம் என்ன பண்ணாங்க, கணக்கெடுப்பு நடத்தினாங்க. கணக்கெடுப்பு நடத்துனதில் மைனாரிட்டி பீப்புள்ஸ் தான், அதாவது என்ன பேக்வேர்டு கம்யூனிட்டி, பிற்படுத்தப்பட்ட மக்கள், அவங்க தான் மெஜாரிட்டியாக இருந்தாங்க. அப்போது கொஞ்சம் உயர்நிலையில் இருந்த மக்கள் மைனாரிட்டியாக இருந்தாங்க. அது அன்றைக்கு இருந்த பொறுப்பில் இருந்த தலைவர்களுக்கு விருப்பம் இல்லை, அப்படி நடத்தக்கூடாதுன்னு சொல்லி. சரி, அப்போ அந்த பேக்வேர்டு கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில் மெஜாரிட்டி யார் அப்படின்னு கணக்கு எடுத்தாங்க. இதெல்லாம் தெரியாது மக்களுக்கு, இதை எடுத்து வைக்கணும். நான் வந்துட்டு சரி என்னை பற்றி பேச வேண்டாம், நிறைய விவரங்கள் தெரிஞ்சவன், அதனால் நான் பொறுப்பாக சட்ட ரீதியாக விவரங்கள் தெரிஞ்சவன், அதனால் எடுத்து வைக்க வேண்டியது என்னோடய கடமை. இந்த காலத்தில் எடுத்து வைக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் என்ன பண்ணாங்க, அந்த பிற்படுத்த மக்கள் ம படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில் மெஜாரிட்டி யாருன்னு பார்த்தா முஸ்லீம்ஸ். அந்த முஸ்லீம்ஸ் இருந்த நேரத்தில் ஒரு முடிவெடுத்தாங்க. அவங்க எடுத்த முடிவை வந்துட்டு வேறு விதமாக திசை திருப்பி அகமது கான் வரலாறு என்கிட்ட எல்லாம் ஆதாரங்கள் இருக்குது. உலகம் பேசுது, ஜின்னாவை இழுத்து பேசுது. அது முடிவில் ஜின்னா வந்து சேர்ந்தது. ஆரம்பம் வந்துட்டு அகமது கான் அப்படிங்கிற ஒருத்தனை வெள்ளைக்காரன் தேர்ந்தெடுத்து நம்ம பொறுப்பு உள்ளவங்கக்கிட்ட கொடுத்து அவனை வந்துட்டு எங்களுக்கு தனி நாடு வேணும்னு அவன் கேட்குற மாதிரி உருவாக்கி அவன் கேட்டு அதுக்கு பிறகு ஒரு கூட்டம், அதுக்கு பிறகு புரட்சி, அதுக்கு பிறகு போராட்டம், இவ்வளோ நடந்தது. அப்படி அப்போ தான் பாகிஸ்தான் பிரிவு ஏற்பட்டது. இது நம்ம நாட்டில் இன்றைக்கும் சரி, பாமர மக்கள் உண்மையிலேயே நிறைய விஷயம் தெரியாமல் நம்ம தினம் எழுந்திரிச்சோம், வாழ்கிறோம், நம்ம குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அதை மட்டும் பார்க்கக்கூடிய பாமர மக்கள் எல்லா இனத்துலேயும் உண்டு. அதில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இவங்கெல்லாம் அந்த அந்த பட்டியலில் தான் வராங்க. நிறைய பேருக்கு என்ன உண்மைகள் தெரியாது. அரசியல் ரீதியாக வரலாற்றினுடைய அடிப்படையில் அன்றைக்கி இப்படிலாம் நடந்து பிரிஞ்சது தான் இந்த நாடு. அன்றைக்கி திட்டமிட்டு தான் பிரித்தாங்க. அதாவது ஃபோர் தாட்டுன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ரொம்ப எதிர்காலத்தின் திட்டமாக போட்டு அழகாக திட்டமிட்டு செஞ்சாங்க, பாகிஸ்தான் பிரித்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு மொழி பிரச்சனைன்ற மாதிரி கொண்டு வந்து பங்களாதேஷை பிரித்தாங்க. இப்படியெல்லாம் பிரிக்கும்போது என்னாச்சுன்னு கொண்டா, இங்கே எதை மெஜாரிட்டின்னு நினச்சாங்களோ அவங்க இன்றைக்கி ரொம்ப மைனாரிட்டின்ற நிலைமை கொண்டு போயிட்டாங்க. அதான் இன்றைய நிலைமை. இன்றைக்கி பங்களாதேஷில் வந்துட்டு இந்துக்களெல்லாம் சுட்டு தள்ளுறான். நேற்று இராணுவமும் இஸ்லாமியர்களுமா சேர்ந்து அங்கே பயங்கரமாக இந்துக்களை சுட்டு தள்ளினாங்க. அதெல்லாம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கக்கூடிய பல செய்திகளை எனக்கு அனுப்பக்கூடிய குழுவெல்லாம் எனக்கு வேண்டியவங்க நான் அப்பப்போ அனுப்பிடுவாங்க. நான் சும்மா இருக்க மாட்டேன், இங்கே இருக்கிறவங்களுக்கும் அனுப்பிடுவேன், உண்மை தெரியட்டும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி பிரிக்கப்பட்டு இன்றைக்கு எல்லாம் பிரச்சனைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்குள்ளே நம்ம இருக்கிறோம். வேறு வழி இல்லை, நம்ம வாழ்ந்து தான் தீரணும். இதில் எனக்குன்னு உள்ளதை எடுத்து பார்த்திங்கன்னா, நான் இறை நம்பிக்கை இல்லாதவன் ஒரு காலத்தில். இப்போ இறை நம்பிக்கை உண்டு, ஆனால் சமயங்கள் எதையும் நான் ஏற்றுக்கிறதில்ல. இறைவன் அப்படின்னு போய்கிட்டு இருக்கிறோம். இந்த நிலைமையில் இது நமக்கு பொது. கொடியேற்றம் என்பது நமக்கு பொது. இதில் ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாது. ஆனால் ஜாதி மதம்லாம் கிடையாதுன்ற கொள்கையில் வாழ்கிறவங்க இந்துக்கள் தான் வாழ்கிறாங்க, மற்றபடி யாரும் வாழலை. இன்றைக்கி ஒரு செய்தியை நான் உங்களுக்கு கேட்க போகிறேன். ஐயாலாம் ரொம்ப படித்தவங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க. இந்த ஐயாலாம் ரொம்ப கட்சி பற்று உள்ளவர், காங்கிரஸ் திமுக பற்று உள்ளவர். நாங்கள் ரெண்டு பேரும் அப்பப்போ மோதிக்குவோம். அதில் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் என்னன்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும், நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் வேணாலும், நான் வந்துட்டு புள்ளி விபரத்தோட கணக்கு வச்சுருக்கேன். எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு ஐநூறு பேர் இருக்க வேண்டிய அதிகாரிகளில் ஹிந்துக்கள் நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க.
மிச்சம் எல்லாம் இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னா, இன்றைக்கு வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனைன்ற மாதிரி இங்கே ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது இல்லையா, அது நிலைக்காது. இதெல்லாம் வரலாற்று அடிப்படையில் எல்லாம் மாறும், திட்டங்கள் வேறு. என்னன்னு சொன்னால், தொள்ளாயிரம் வருஷத்துக்கு மேலே இவன் ஆட்சி பண்ணான். யார்? முகலாயர்கள் ஆட்சி பண்ணாங்க. அவங்க முகலாயர்கள் ஆட்சி பண்ண காலத்தில் கூட எதையும் இங்கேருந்து அவங்க திருடிட்டு போகல. வெள்ளைக்காரன் வந்து நம்மளுக்கு பல உண்மைகளை மறைச்சி இங்கேருந்து நிறைய அள்ளிட்டு போயிட்டான். இங்கே எல்லாத்தையும் பிரிவினை ஏற்படுத்திட்டான். அவனுக்கு என்னென்னு கேட்டால், அவன் அவன் ஆண்ட இடத்துல ஒன்று ரெண்டாக இருந்தவங்களை ஒன்றா சேர்த்து சண்டை போட வைக்கணும், அல்லது ஒன்றா இருந்தவங்களை ரெண்டாக பிரித்து சண்டை போட வைக்கணும். அது அது நடக்குது இன்றைக்கி வரைக்கும். இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ பத்திரிகையில் எல்லாத்திலும் வரக்கூடிய செய்தி, வக்பு வாரியம் ஒன்று இருக்குது. அது எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னால், நாடு பிரிக்கும் பொழுது இங்கேருந்து விட்டுட்டு போனாங்க பார்த்தீங்களா இஸ்லாமியர்கள், அவங்களுடைய நிலங்களை தான் அப்படியே பொது சொத்தாக மாற்றி எல்லாருக்கும் பயன்படுத்தணும் சொல்லி இங்கே பண்ணாங்க. அது வக்புன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் பொறுப்பாக கொடுக்கப்பட்டது. ஆனால் பாகிஸ்தானில் அப்படி இல்லை. அங்கேருந்து வந்த இந்துக்களுடைய நிலத்தெல்லாம் இவன் சொத்து எல்லாத்தையும் கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு. இது இதுதான் உண்மை வரலாறு. இப்போ இருக்கிற பிரச்சனையை பார்த்தா இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தானே வெளியில் இப்போ இருக்குது. எல்லாத்துலேயுமே பாமர மக்கள் இருக்காங்க, ஒன்றும் தெரியாதவங்களுக்கு பாவம். ஆனால் அரசியல் ரீதியாகவும் வேறு பல ரீதியாகவும் உள்ளவங்க தான் இன்றைக்கி எல்லா போராட்டமும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ சொல்கிறேன், இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த செய்தி உலகமெல்லாம் போக தான் போகுது. அதனால் இந்த செய்தியை சொல்கிறேன். இங்கே இருக்கிறவன் இந்துவும் முஸ்லீமும் அடிச்சுக்க மாட்டான். ஏன்னா ஏற்கனவே இவங்க மாமா மச்சான் மாதிரி வாழ்கிறவங்க. அதை இன்னும் கொஞ்சம் அதை நினச்சி நினச்சே இவங்க மாறிக்குவாங்க. கிறிஸ்தவனும் முஸ்லீமும் தான் அடிச்சுக்கின்னு சாவ போகிறான். ஏன்னு சொன்னால் அப்போ இருந்தே திட்டமிட்டு வந்தவன் கிறிஸ்தவன், இந்த நாட்டை நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அப்படி நினச்சிக்கிட்டு முஸ்லீம்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு போகல. இவன் வந்துட்டு என்ன பண்ணுறான், இங்கேருந்து கொடுத்துட்டு போகும்போது இந்த வரலாறை கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்கேருந்து நாட்டை கொடுத்துட்டு போகும்போது வக்பு வாரியன்றது முஸ்லீம் கொடுத்தானா, இந்துக்களுக்கெல்லாம் அறநிலையத்துறைன்னு கொடுத்தானா, கிறிஸ்தவர்களுக்கு ஒன்றும் கொடுக்கல. இது எவ்வளோ பேருக்கு தெரியும்? கிறிஸ்டியன் மிஷன் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை வெல்லஸ்லி பிரபுவும் டெல்ஹவுசி பிரபுவும் இந்திய சுதந்திர பிரகடன சாசனத்தை எழுதி கொடுத்து மவுண்ட் பேட்டன் இங்கே கொடுக்குற காலத்தில் அதுக்குள்ளே எல்லா செய்தியும் இருக்குது. அப்போவே அவன் சொல்லிட்டான், கிறிஸ்தவன் மேலே கை வைக்கக்கூடாது, அவனை அவனை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நல்ல திட்டம். அவங்க என்ன அப்போவே பண்ணாங்கன்னா, நீங்கள் உள்ளே இருந்து எப்படி வளர்க்கணும்னு சொன்னால், நீங்கள் வந்துட்டு முழு இந்தியாவையும் ஆளுமையை உங்கள் கையில் கொண்டு வாங்க, பெரிய பெரிய அதிகாரங்களை உங்கள் கையில் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவன் இப்போ சொல்லி கொடுத்த பாடம். இங்கேருந்து ரொம்ப முக்கியமான ஆளுங்களுக்கெல்லாம், தெய்வ நம்பிக்கை இல்லாத ஆள்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து அவங்களெல்லாம் வளைச்சி போட்டு அப்படி உருவானது தான் இந்த வரலாறு. அது எப்போ எங்கேன்றதெல்லாம் எனக்கு தெரியும், அதெல்லாம் வேண்டாம், அதனால் நான் சொல்லாமல் இருக்கேன். சில செய்திகள் தெரியணுன்றக்காக வேண்டி இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றக்காக வேண்டி நான் சொன்னேன். இது நிறைய மக்களுக்கு போய் சேரும், கண்டிப்பாக சேரும். இப்படி ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது முடிவு அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லை, யாருக்கு தான் வர்றது அப்படின்னு சொல்லி முடிவுன்னு ஒன்று இருக்குது இல்லையா?
இறைவன் மிகப்பெரியவன். எந்தெந்த இடத்துல எவன் அக்க அக்கிரமம் அட்டூழியம் பண்ணுறானோ அப்போல்லாம் அரசு அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும்லாம் இப்போ இதை சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பாட்டு அப்படி வர்ற, கொள்வான் அரசன் அன்று, கொல்லக்கூடியவன் அரசன் இல்லை, அங்கே தெய்வமே நின்று கொள்ளும், தெய்வம் தான் நெல் நின்று கொள்ளுறதுக்கு வேறு காரணம் வச்சிடும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. எங்கே இவன் தப்பு பண்ணுறானோ அந்த இடத்துல இறைவன் உடனே மறைமுகமாக இறங்கி வந்து பூகம்பத்தை ஏற்படுத்தி தண்ணியை கொண்டு வந்து இறக்கி விட்டு எல்லாம் தரமட்டமாக ஆக்கிடுறான். போன வருஷம் ஒன்று நடந்தது, இந்த வருஷம் ஒன்று நடந்தது. அதை சுட்டி காட்டணும், காரணங்களை சுட்டி காட்டணுன்னாக்கா நல்லா இருக்காது. நான் அடுத்து நம்ம Sanmarkka Nesan சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக நம்ம யூடியூப்பில் பேச போகிறோம். அப்போ தான் இது எல்லாத்தையும் வச்சு அதில் வச்சு உடைக்கலாம். நாலு பேர் என்ன அடித்தாங்கன்னா வாங்கிக்கலாம். சுதந்திர தினத்தன்னைக்கு அந்த மாதிரி தப்பு நடக்கக்கூடாது. எல்லாம் நம்ம நாட்டில் உள்ளவங்க, இந்த மண்ணுக்கு சொந்த, அது புரியாததுனால தப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த நிலைமையெல்லாம் மாறும். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த மகிழ்ச்சியில் நம்ம எல்லோரும் எப்போவுமே தொடர்ந்து இருக்க போகிறோமான்ட்டு இருமாந்து இருக்காதிங்க. நமக்கு பேரிடர்கள் எல்லாம் வரப்போகிறது இறைவன் நாட்டப்படி. இவரு என்ன அவர் என்ன பக்கத்து வீட்டுலேருந்து வந்தாரா அப்படின்னு நான் பன்னெண்டு வருஷமாக சொல்லிக்கிட்டு வரேன் அந்த செய்தியை. இன்றைக்கி நேற்று ஜோசியக்காரங்க இவங்கெல்லாம் சொல்கிறாங்களா அப்படி நான் சொல்லலை. நான் பன்னிரெண்டு ஆண்டுகளாக சொல்லிட்டு வரேன். ஏன்னா இப்போ நடக்கிறதெல்லாம் சாதாரணமாக உள்ளூரில் நடக்கிறது. இதை நான் தொடவே இல்லை. நான் தொடர்றதெல்லாம் அந்த அண்டார்டிகாவில் உள்ள பனி பிரதேசம் வந்துட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு வீரல் விட்டுருக்கு, ஒரு முடி அளவுக்கு. அது விலக விலக இடைவெளியில் கடல் தண்ணி நுழைஞ்சி இதை தள்ள தள்ள உடஞ்சி கடலெல்லாம் ஐஸாகி மற்ற இடமெல்லாம் கிரிப்பெல்லாம் லூ இலகி எல்லாம் த தளர்ந்து எல்லா த இதுவும் ஐஸில் வந்து தண்ணியில் வந்து மிதக்க போகுது. அப்போ கடலில் வாழக்கூடிய பிராணிகள்லாம் வெளியில் வரப்போகிறாங்க, கப்பலெல்லாம் ஓடாது, இதெல்லாம் நடக்க போகுது. இதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். இது எதனாலன்னு சொன்னால் அந்த பனி பிரதேசத்தினுடைய எதிர்விளைவு அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் வரும்போது உலகம் இந்த ஜாதி மதம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அவன் அவன் உயிரை காப்பாற்றினா போதும்னு இருப்பான். அப்படிங்கிற நிலைமையில நம்ம இப்போ எழுபத்தி ஏழு ஆண்டுகளை சுதந்திரமாக நீ நினைத்து வாழ்ந்துவிட்டு இப்பொழுது எழுபத்தி எட்டாவது ஆண்டை நாம் தொடங்குகிறோம். இதில் மத்திய அரசு மாநில அரசுலாம் இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா மாநில அரசுலாம் ஒரு கட்சிக்கு சொந்தம்னா அந்த கட்சிக்கு எனக்கு ஆகாது. ஆனால் அந்த பிரைம் மினிஸ்டர் மட்டும் எனக்கு பிடிக்கும், அவர் செய்கிற காரியங்கள்லாம். இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு மாதமாக அவர் மேலே எனக்கு வெறுப்பு வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் அப்புறமா பேசுவேன், என்னன்னு சொல்லி சுட்டி காட்டியே பேசுவேன். அதெல்லாம் வெறுப்பு வர வேண்டியது தான். நாங்கள்லாம் அடுத்து என்ன செய்வோம்னா, ஏற்கனவே நான் நோட்டா ஓட்டு போடுறவன், எந்த கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டேன், எல்லாம் வேண்டியவங்க தான், போட மாட்டேன். அப்படி தான் இருந்தேன். இந்த வருஷம் நான் வேறு மனசு மாறி ஓட்டு போட்டேன். இனிமேல் நான் மறுபடியும் திருந்தி பழைய நிலைக்கு வந்துடுவேன், ஏன்னா யாரும் சரியில்லை அப்படின்ற எண்ணம். ஆனால் இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின தொடக்கத்தை முன்னிட்டு நான் சொன்னதெல்லாம் ஒரு மனுஷன் ஆனால் இறைவன் நாடுறது தான் நடக்கும். இறைவன் மிகப்பெரியவன். அவன் என்ன நினைக்கிறானோ அதை நடத்த போகிறான். அது நல்ல விதமாகவே நடக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நேர், அதாவது எதிர்மறை நேர்மறைன்னு சொல்லுவாங்க, பாசிட்டிவ் நெகட்டிவ். நம்ம நெகட்டிவ் நினைக்க வேண்டாம், பாசிட்டிவாக நினைப்போம். எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் ஒன்றா இருப்போம், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த சுதந்திர தின கொடியை நம்ம ஏற்றி வச்சு மகிழ்கிறோம். அடுத்து நம்ம டாக்டரையா கொஞ்சம் வாழ்த்து பேசிடுவாங்க.
நன்றி. தா தாம்பரம் பகுதியில் வசிச்சுட்டு வர்றேன். பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது இங்கே இந்த பகுதிக்கு வந்தது. பல்வேறு பகுதியில் இருந்தாலும் இங்கே பகுதியில் தான் எனக்கு மன நிறைவு, மன நிம்மதி இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக வந்திருக்கிறேன். அதுக்கு ஐயாவோட உறுதுணையும் ஆசையும் தான் காரணம். இதில் சுதந்திர தினத்தை பற்றி சொன்னாங்க, நிறையா வா சொல்லிட்டாங்க. இது ஒரு சின்ன நிகழ்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு யூனியன் ஜாக்கோட கொடியை இறக்குனாங்க. அது Sun never sets in the British எம்பையர்னு சொல்லுவாங்க. உலகம் ஃபுல்லாக அவங்க ஆட்சியில் இருந்தது. அது முதல் முறையாக இறக்கப்படுது. இந்திய கொடியை யார் ஏற்றணுங்கிற கேள்வி வந்தபோது காந்தி அவர்களை ஏற்றி சொல்லலான்னு எல்லோரும் சொன்ன சொன்னபோது காந்தி சொன்னார், இல்லை, லார்ட் மவுண்ட் பேட்டனு இந்திய கொடியை ஏற்றட்டும், ஒரு பாரம்பரியம் மிக்க பழமை வாய்ந்த ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் அழிச்சு கொடுத்தோங்கிற யூனியன் ஜாக் கீழே இறங்கினதை விட இந்த இதோட வருத்தத்தை விட ஒரு நல்ல ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்தோங்கிற அவருக்கு ஒரு பெருமை அவருக்கு கிடைக்கட்டும்னு சொல்லி அவர் இது பண்ணாங்க. அது மாதிரி நம்ம யூனிவர்சிட்டி இந்த மிட்ஸ் ஆஃப் டைவர்சிட்டி, பல தரப்பட்ட மொழிகள் பல தரப்பட்ட இருந்தாலும் எல்லாரும் ஒத்துமையாக இந்த பாரத தேசத்துக்கு கீழே வாழ்ந்துகிட்ருக்கோம். இது பெருமை மேலும் மேலும் உலகெல்லாம் போக போகுது. அது ஐயா அவர்கள் எடுத்து செல்வார்கள்ங்கிறதுல ஐயாவோட அந்த அயோத்தி பயணம் வந்து மறக்கவே முடியாது. அந்த பயணத்தை கொடுத்து ராமரை தரிசிக்க வச்ச ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
முப்பத்தொன்று அவங்க வந்துட்டு அதை நாடு முழுக்க உள்ள மக்களை ஒன்று சேர்த்துருவாங்க. அங்கே ஒரு ஹைகோர்ட் இருக்குது, அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருவாங்க. மெர்டேக்கா அப்படின்னு பேர். சுதந்திர தினம் நல்ல பிரமாதமாக வீட்டுக்கு வீடு கொடி ஏற்றுவாங்க அங்கெல்லாம். இந்த மாதிரி இருக்குது, இங்கே மாதிரிலாம் கிடையாது, வீட்டுக்கு வீடு எல்லோரும் ஏற்றுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல வந்திருக்கிறாரு. ஒரு பெரிய அரசியல் கட்சியில் இருந்துட்டு வேண்டான்னு சன்மார்க்கத்துக்கு வந்துட்டவர். ரெண்டு வார்த்தை பேசுங்கன்னு சொன்னாக்கா அவர் வேண்டாங்கிறாரு. இப்போ அடுத்தது முடிங்க முடிங்க. நம்ம Sanmarkka Nesan சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு அதனுடைய செயலாளராக பேராசிரியர் இருக்கிறாங்க. அவங்க பொறுப்பு இருக்குது. நம்ம நிகழ்ச்சி எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அதில் அவங்களுடைய பங்களிப்புன்றது ஒரு பொறுப்பு இருக்குது. அதனால் அவங்க ரெண்டு வார்த்தைகளை வாழ்த்து பேசிட்டு முடிக்கிறது.
இந்த சுதந்திர தினம் ஐயா ச நடத்துகிற இந்த சுதந்திர தினத்தை மூணாவது வருஷமாக நான் கலந்துக்கிறேன். பல வருஷமாக அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் எனக்கு இது மூணாவது வருஷமாக கலந்துக்கிற அந்த ஒரு இது கிடச்சிருக்கு பாக்கியம். நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அரசியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் பல விஷயங்கள் நான் அவர்கிட்டேருந்து தெரிஞ்சிட்ருக்கேன். நிறைய விஷயங்கள் வந்து பல சமாச்சாரங்கள் என்னை நான் மாற்றிட்டுருக்கேன். ஸோ இப்போ கடவுளுடைய அனுகிரகம் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். ஐயாவோடைய ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும் என்றைக்கும் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
இயக்கத்தை நம்ம இந்த இடத்துல தொடங்கி கொடியேற்றி தொடங்கி வைக்கிறதுக்கு நமக்கு ஏற் நம்ம இந்த ஏற்பாடை செய்வதற்கு நமக்காக வழிகாட்டியிருக்கக்கூடிய இறைவன் மிகப்பெரியவன். எந்த சூழல் எப்படி இருந்தாலும் அவன் நம்மளை வேலை வாங்கிக்கிறான். அவன் நினைக்கிறது இப்போ நடக்குது. யாரை பேச வைக்கணும்னு நினைக்கிறானோ அவனை பேச வைப்பான். யாரை பேச வைக்க வேண்டாம்னு நினைக்கிறானோ அவனை நிறுத்திடுவான். எல்லாம் அவன் கையில் இருக்குது. அதனால் கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கும் மனமுடியை ஏற்றி வைப்பதற்கு முனைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனியே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் நம்ம காலை சிற்றுண்டி பசியாறதுக்கு செஞ்சுருக்கிறோம். மறுக்காமல் எல்லாரும் சாப்பிட்டுட்டு போவோம்.
மேலே பாட்டுக்கு.
அவ்வளோதான்.
ஜெய்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரத மாதா கி ஜெய், பாரத மாதா கி ஜெய், பாரத மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த். ஜெய்.
நம்ம வந்துட்டு Sanmarkka Nesan மாத இதழ், Sanmarkka Nesan தொண்டு அறக்கட்டளை, அந்த இரண்டு அமைப்புகளின் சார்பாகத்தான் நம்ம இங்கே எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் நடத்துகிறோம். அதனால் இன்றைக்கு நம்ம இந்த கொடியை ஏற்றி வச்சுருக்கிறோம். நம்ம எல்லாருமா சேர்ந்து வந்தே மாதரம் சொல்லி பிறகு தேசிய கீதம் பாடி நம்ம முடித்து வைப்போம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரத மாதா கி ஜெய், பாரத மாதா கி ஜெய், பாரத மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த். ஜனகண மன அதிநாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா. பஞ்சாப் சிந்து குஜராத்தி மராட்டா திராவிட உச்சல பங்கா விந்திய ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலசிதரங்கா. தப சுப நாமே ஜாஹே தப சுப ஆசிஷ மாகே காயே தப ஜய காதா. ஜனகண மங்களதாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா. ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே. ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த். ஜெய் ஹிந்த்.